அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயா யார்?
ஸ்ரீ பகவத்தையா ஒரு ஆன்மீக ஆசான். சுய உணர்தல், மனதின் தன்மையை புரிந்து கொள்வது மற்றும் துன்பங்களிலிருந்து நிரந்தரமாக விடுபடுவது எப்படி என்பது குறித்த வழிகாட்டுதல்களை அவர் வழங்குகிறார்.
அவருடைய போதனைகளின் முக்கிய செய்தி என்ன?
அவருடைய போதனைகளின் முக்கிய செய்தி, துன்பத்திற்கான மூல காரணம் நம் மனதிலேயே உள்ளது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு அமைதியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதே.
அவருடைய போதனைகளில் புரிதல், பியூரித்தல் என்பதன் முக்கியத்துவம் என்ன?
புரிதல் என்பது அவருடைய போதனைகளின் ஆணிவேராகும். இது வெறும் அறிவார்ந்த அறிவு அல்ல, இது தன்னை பற்றியும் மனதின் செயல்பாடுகள் பற்றியும் யதார்த்தத்தின் தன்மை பற்றியும் ஏற்படும் ஒரு ஆழமான உணர்தல், ரியலைசேஷன். இந்த உண்மையான புரிதலே துன்பத்திலிருந்து விடுதலைக்கு வழிவகுக்கிறது.
மனதைப் பற்றி அவர் என்ன கூறுகிறார்?
துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உருவாக்குவதில் மனதின் பங்கு மகத்தானது என்று அவர் கூறுகிறார். மனதை கட்டுப்படுத்துவதை விட அதன் தன்மையையும் அது எவ்வாறு எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் உருவாக்குகிறது என்பதையும் புரிந்து கொள்வதே விடுதலையின் திறவுகோல் என்பது அவரது வழிகாட்டுதல்.
சுய உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷன் என்றால் என்ன?
சுய உணர்தல் என்பது நான் என்று நாம் நினைக்கும் வரையறுக்கப்பட்ட அடையாளத்திற்கு அப்பாற்பட்ட நமது உண்மையான ஸ்வரூபத்தை உணர்வதாகும். இதுவே அவருடைய போதனைகளின் இறுதி இலக்காக கருதப்படுகிறது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளை அறிய என்னென்ன வகையான வளங்கள் கிடைக்கின்றன?
பலதரப்பட்ட வளங்கள் கிடைக்கின்றன. அவற்றுள் சில புத்தகங்கள். தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் புத்தகங்கள் உள்ளன. வீடியோக்கள், அறிமுக வீடியோக்கள், போதனைகள், கட்டுரைகளின் வீடியோ வடிவங்கள், புத்தகச் சுருக்கங்கள் மற்றும் கேள்வி பதில் அமர்வுகள் போன்றவை கிடைக்கின்றன. ஆடியோ புத்தகங்கள், அவருடைய நூல்களை கேட்கும் வடிவில் ஆடியோ புத்தகங்கள் உள்ளன. ஞான வார்த்தைகள், அவருடைய முக்கிய போதனைகள் மற்றும் மேற்கோள்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. மாத இதழ்கள், அவருடைய போதனைகளை விளக்கும் மாத இதழ்கள் கிடைக்கின்றன.
இந்த வளங்கள் எந்தெந்த மொழிகளில் கிடைக்கின்றன?
இந்த வளங்கள் முதன்மையாக தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் கிடைக்கின்றன. இது பரந்த பார்வையாளர்களை சென்றடைய உதவுகிறது.
அவருடைய புத்தகங்கள் மற்றும் வீடியோக்களை நான் எங்கே காணலாம்?
அவருடைய பெரும்பாலான வளங்களை ஆன்லைனில் இலவசமாக அணுகலாம். கூகுள் டிரைவ் புத்தகங்கள், கட்டுரைகள் மற்றும் பிற ஆவணங்களைக் கொண்ட பல கூகுள் டிரைவ் கோப்புறைகளுக்கான இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. யூடியூப் அறிமுக வீடியோக்கள், வீடியோ புத்தகங்கள் மற்றும் யூடியூப் ஷார்ட்ஸ் போன்ற பல காணொளிகள் யூடியூப் தளத்தில் கிடைக்கின்றன.
இணையதளங்கள். ஸ்ரீ பகவத் மிஷன் மற்றும் புரிதல் காம் போன்ற இணையதளங்கள் வளங்களுக்கான மையமாக செயல்படுகின்றன.
இந்த ஆதாரங்களை அணுகுவதற்கு ஏதேனும் கட்டணம் உள்ளதா?
வழங்கப்பட்ட பெரும்பாலான கூகுள் டிரைவ் மற்றும் யூடியூப் இணைப்புகள் மூலம் வளங்களை இலவசமாக அணுகலாம். சில டிஜிட்டல் தொகுப்புகளுக்கு சிறிய கட்டணம் இருக்கலாம்.
ஸ்ரீ பகவத் மிஷன் என்றால் என்ன?
ஸ்ரீ பகவத் மிஷன் என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளை மையமாகக் கொண்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு. இதன் நோக்கம் அவருடைய தத்துவத்தை பரப்புவது, வளங்களை வழங்குவது மற்றும் பின்பற்றுபவர்களுக்கான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதாகும்.
ஸ்ரீ பகவத் மிஷனின் இணையதள முகவரி என்ன?
அதன் இணையதள முகவரி https:/srebhagavatmission.
கவலை மற்றும் மன அழுத்தத்தை கையாள அவருடைய போதனைகள் உதவுமா?
ஆம். கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு போன்ற தலைப்புகளில் உள்ள புத்தகங்கள் மற்றும் போதனைகள் மன அழுத்தத்தை கையாள்வதற்கும் கவலைகளின் மூல காரணத்தை புரிந்து கொண்டு அவற்றை நிரந்தரமாக களைவதற்கும் நடைமுறை வழிகாட்டுதல்களை வழங்குகின்றன.
வெளிப்புறச் சூழல் குழப்பமாக இருக்கும்போது உள் அமைதியை அடைவது எப்படி?
மனதின் தன்மையை புரிந்து கொள்வதன் மூலம் வெளிப்புற நிகழ்வுகள் நம்மை பாதிக்கும் விதத்தை கட்டுப்படுத்த முடியும். உள் விழிப்புணர்வை வளர்ப்பதன் மூலம் எந்தச் சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க முடியும் என்று அவருடைய போதனைகள் வழிகாட்டுகின்றன.
அவருடைய போதனைகளைப் பற்றி புதிதாக அறிந்து கொள்ள விரும்புவோர் என்ன செய்ய வேண்டும்?
தொடங்குவதற்குச் சிறந்த வழி அவரை பற்றிய அறிமுக வீடியோக்களை பார்ப்பது மற்றும் அவருடைய இணையதளங்களை பார்வையிடுவது. இது அவருடைய தத்துவத்தின் அடிப்படைகளை புரிந்து கொள்ள உதவும். அதன் பிறகு சுய உதவி புத்தகங்கள் அல்லது ஆர்வமுள்ள தலைப்புகளில் உள்ள வளங்களை ஆராயலாம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.